Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தீபாவளி பலகாரம் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போதே அதிரசம் உதிர்ந்து போகாமல் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக ரெடி பண்ண முடியும். அதிரசத்துக்கு மாவு எந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணணும், வெள்ளைப்பாகு எந்த பதத்துக்கு ரெடி பண்ணணும், அதிரசத்துக்கு என்ன பச்சரிசி எடுக்கணும், என்ன வெல்லம் எடுக்கணும், எவ்வளவு அளவு எடுக்கணும் எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். இந்த அதிரசம் ரெடி பண்ணுறதுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக ட்ரை பண்ணுற ரேசன் அரிசியில் செய்கிறத விட இது மாதிரிக்கு மாவு பச்சரிசியை எடுத்து இது மாதிரி நம்ம அதிரசம் ரெடி பண்ணுறப்ப மாவும் உபரியாக அதிகமாக கிடைக்கும். அதே சமயத்தில் அதிரசமும் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். இந்த பச்சரிசியை கடையில் வாங்குறப்ப மாவு பச்சரிசி அப்படி இல்லைன்னா குண்டு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுலேருந்து ஒரு காப்படி அளவு பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம அதிரசம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா எண்ணூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ அரிசியை வந்துட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரிசியில் வந்து தண்ணி விட்டு அரிசியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு பச்சரிசி பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் வாங்குகிற பச்சரிசி மாதிரிக்கே ஈஸியாக உடஞ்சி போயிடாது. இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக இருத்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் அரிசியை வந்து நல்லா தூவி விட்டு உலர விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அரிசி வந்து நம்ம ரேஷன் அரிசி மாதிரிக்கா உடஞ்சிருக்காது, நல்லா முழு அரிசியாகவே அப்படியே இருக்கும், ஈஸியாக உடஞ்சி போகாது. அதே சமயத்தில் இந்த அரிசி வந்து நம்ம உலர விட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆகிடும். ரொம்ப நேரம் நம்ம உலர விட வேணாம். அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் ஈர பக்குவம் இருந்தால் தான் அதிரசம் வந்து நல்லா பக்குவமாக கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் கூட நான் உலர விடலை, அதுக்குள்ளே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. லேசாக வந்து கையில் பிடிக்கிறப்ப இந்த மாதிரி அரிசி ஒன்று ரெண்டாக ஈரமாக இருக்கிற மாதிரிக்க பார்த்துக்கோங்க. இப்போ அரிசியை ஃபுல்லாக மாவு அரைக்கிற மிஷின்லேயோ அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி ஜார்லேயோ சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம சின்ன மிக்சி ஜாரை வந்து ரெண்டு மூணு பேட்டர்னாக அதில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா ஈஸியாக வந்து மாவை திரித்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக இருக்கிற மாதிரிக்கே நான் மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவில் வந்து குருணை இல்லாத மாதிரிக்க நம்ம சலிச்சு எடுத்துகிட்டு செய்கிறப்ப தான் அதிரசம் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக வரும்.
சின்ன கண் இருக்கிற அந்த சல்லடையை வந்துட்டு பயன்படுத்துங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். அதிரசம் செய்யும்போது நம்ம மாவை வந்து பக்குவமாக ரெடி பண்ணுறதுலேருந்து வெள்ளைப்பாகை பக்குவமாக ரெடி பண்ணுற வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் அவசரம் இல்லாமல் மெதுவாக ரெடி பண்ணோம்னா ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணால் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ மாவில் வந்துட்டு இந்த குருணை இல்லாமல் ஃபுல்லாக நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு மாவு வந்து இந்த மாதிரிக்கு குருணை இல்லாமல் நல்லா நைஸாக சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு நம்ம கையில் எடுக்கும்போது கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரிக்கு மாவு நல்லா பிடிக்க வரணும். உதிர்ந்து போகாமல் இது மாதிரிக்கு நல்லா பிடிக்க வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மாவை கரெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதிரசம் நல்லா பெர்ஃபெக்டாக வரணும்னா இது மாதிரிக்கு மண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க. அதாவது பாகு வெல்லம்னு சொல்லி கடையில் வாங்கிக்கலாம். இதில் அதிரசம் ரெடி பண்ணுறப்ப தான் நமக்கு அந்த கரெக்டான அதிரசத்துக்கான டேஸ்ட்டும் கிடைக்கும். ஒரு காப்படி அளவு பச்சரிசிக்கு வந்து முக்கால் காப்படி அளவுக்கு இந்த பாகு வெல்லம் எடுத்து நல்லா தட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு இதை வடிகட்டிட்டு மறுபடியும் அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பாகில் தூசி கல் மண் எதுவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாகு வந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக சுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதிரசத்துக்கு வெள்ளைப்பாகை நம்ம தக்காளி பதத்துக்கு ரெடி பண்ணணும். அதாவது ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டியில் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை எடுத்து இந்த தண்ணியில் விட்டு பாருங்கள். வெல்லம் வந்து கரையக்கூடாது. அதே சமயத்தில் வெள்ளைப்பாகு வந்து நல்லா கையில் எடுக்கும்போது நல்லா உருண்டு திரண்டு வரணும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வெள்ளைப்பாகை கிண்ணத்தில் விடும்போது இந்த வெல்லம் வந்துட்டு நகராமல் ஒரே இடத்துல இருக்குது. இதை நம்ம கையில் எடுத்து உருட்டும்போது இது மாதிரிக்கு சின்ன பால் மாதிரிக்கு இது மாதிரிக்கு உருட்ட வரணும். ஒரு கிளே பக்குவத்துக்கு நம்ம ரெடி பண்ணணும். இதை விட அதிகமாக நம்ம வெள்ளைப்பாகை அடுப்பில் வச்சுட்டே இருந்தோம்னா அது கல் பதத்துக்கு ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாம். மாவை வெள்ளைப்பாகில் சேர்க்குற இந்த மெத்தட் வந்து நம்ம ரொம்ப வேகமாக ரெடி பண்ணணும். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். ஒரு கையில் வெள்ளைப்பாகை கிளறிக்கிட்டே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற ஆரம்பிக்கணும். மாவு கொட்டும்போது பக்கத்தில் இன்னொருத்தரை கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொட்ட சொல்லி வெள்ளைப்பாகில் மாவை நல்லா கிளறி கொடுங்க.
அதிரசத்துக்கு பக்குவமே வந்து ஈர மாவு நல்லா ஹாட்டான இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்து கிளறது தான். அப்போ தான் இந்த வெள்ளைப்பாகு வந்து மாவை வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கும். அதிரசம் செய்யும்போது அதிரசம் உதிர்ந்து போகாமல் இருக்கணும்னா இது மாதிரிக்கு மாவு ஈர மாவாக இருக்கணும். அதே சமயம் வெல்லம் நல்லா ஹாட்டாக இருக்கணும். இந்த மெத்தட் வந்து ரொம்ப முக்கியம். மாவு இந்த அளவுக்கு இலக்கம் கொடுக்குற மாதிரிக்கு இருக்கும்போதே கூட நம்ம மாவு சேர்க்குறத நிப்பாட்டிடலாம். மாவு வந்து எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம புட்டு செய்கிறதுக்கோ இடியாப்பம் பண்ணுறதுக்கோ ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து நம்ம மாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கல் மாதிரிக்க நம்ம அதிரசம் தட்டும்போது அதிரசம் வந்துட்டு ஹார்டாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால ரொம்ப மாவு சேர்த்துடாமல் லேசாக இலக்கம் கொடுக்குறப்பவே நம்ம மாவு சேர்க்குறத நிப்பாட்டிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மாவு சேர்க்குறத நான் நிப்பாட்டிக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு நாள் கழித்து செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் சேர்த்துக்கிறப்ப மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். நாம் இன்றைக்கி அதிரசம் வந்து ஒரே நாளில் ரெடி பண்ண போகிறோம். காலையில் இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மாவு வந்து நல்லா சூடு ஆறுனதும் ஒரு காட்டன் கிளாத்து போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மாவை நம்ம உடனே வந்து அதிரசம் ரெடி பண்ண வேணாம். ஒரு ரெண்டு நாள் கழித்து இல்லைன்னா அடுத்த நாள் நம்ம அதிரசம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவை காலையில் ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் போல் இதில் அதிரசம் தட்டி பார்த்து நல்லா பெர்ஃபெக்டாகவே வந்துச்சு. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு ஒரு சின்ன பாலித்தீன் கவரில் லேசாக எண்ணெய் தடவிட்டு அது மேலே பால்ஸை நல்லா தட்டி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து அதிரசம் நல்லா பெர்ஃபெக்டாக வந்துச்சு. ஒரே நாள்லையே அதிரசம் வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவசரமாக இந்த மதிக்க நம்ம ரெடி பண்ணணும்னா கூட மாவை வந்து நல்லா பக்குவமாக ரெடி பண்ணிங்கன்னா ஒரே நாள்லேயே வந்து நம்ம அதிரசம் போட்டு எடுத்துடலாம். சேப் வர்றதுக்காக இது மாதிரிக்கு ஒரு கிண்ணத்தை யூஸ் பண்ணிக்கிட்டேன். வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிரச மாவை அதில் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அதிரசம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எண்ணெயை நல்லா காய விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதிரசத்தை தட்டி போடுறப்ப தான் அதிரசம் உள்ளேயும் மாவு நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்ப வந்துட்டு வெளியில் மட்டும்தான் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும், உள்பக்கம் வந்து மாவு வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதிரசத்தை தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா கலர் மாறினதும் இது மாதிரிக்கு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அதிரசத்துக்கு எப்போவுமே மாவை வந்துட்டு மொதல் நாளோ இல்லைன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடியோ ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
நாம் இன்றைக்கி வந்து ஒரே நாளில் இந்த அதிரசத்தை ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். அதிரசமும் உதிர்ந்து போகாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. கலர் மாறுறதுக்குள்ளேயே இந்த அதிரசத்தை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அதிரசம் உதிர்ந்து போகாமல் எண்ணெய் குடிக்காமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதே போல் அதிரச மாவை பக்குவமாக ரெடி பண்ணி அதிரசம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறப்பவே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இந்த athirasam recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you.